பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படும் என ஆந்திர முதல்வர் கூறி வரும் நிலையில் தடுப்பணை கட்டப்படுவதை தடுப்போம் என பொதுப்பணித்துறை அமைச்சர் duraimurugan தெரிவித்துள்ளார்.
அவர் அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, நாங்கள் தடுப்பை தடுப்போம் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவர்களுக்கு யார் யாருக்கு எந்த தொழில் தெரியுமோ அந்த தொழில் தான் செய்வார்கள். ஆகையினால் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. தாக்குகிறவர்களை எல்லாம் தாங்குகிற சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.